Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சீன் நாளைக்கு நடக்க போகுது. இப்ப சீதா தன்னோட காதலன் அருணையும் அவங்களோட மாமா அக்கா அதாவது முத்து மீனா இவங்களையும் சந்திக்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க கோயில்ல. முத்துவும் ரொம்பவுமே சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா பழம் ஸ்வீட்டு இதெல்லாமே வாங்கிக்கிட்டு வராப்ல மாப்பிள்ளைக்காக. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம அருணும் வந்து பாத்தீங்கன்னா சீதாவோட மாமா அக்காவுக்காக பழம் ஸ்வீட்லாம் வாங்கிக்கிட்டு ரெடியா இருக்கிறாப்ல. ரெண்டு பேரும் கோயில்ல மீட் பண்றதுக்காக தயாரா இருக்கிறாங்க. இன்னைக்கு இதோட முடிச்சிருந்தாங்க இல்லையா? நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. அருண் சீதா கிட்ட நான் ரெண்டு முறை சஸ்பெண்ட் ஆனதுக்கு காரணமே இவருதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமும் நம்ம முத்து பயங்கரமான கோபத்துல பாக்குறாப்ல. என்ன நடக்க போகுது, சீதா இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுக்க போறாங்க? கண்டிப்பா அங்க ரெண்டு பேரும் சண்டை தான் போட போறாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா நம்ம மீனா தான் சமாதானப்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.